வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ நம்மளுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இதுதான் முண்டக்கண்ணி பாறைங்க. நம்மளுக்கு வத்தக்காய் பாறை, மஞ்சப்பாறை, எல்லா பாறையும் இருக்குதுங்க. மீன் வகையில் பார்த்தீங்கன்னா பாறை வகையில் ஏகப்பட்ட மீன் வகை பாறை இருக்குது. இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து முண்டக்கண்ணி பாறை தாங்க கிடச்சிருக்குது. இன்றைக்கி இந்த முண்டக்கண்ணி பாறையை தான் நாங்கள் நல்லா க்ளீன் பண்ணி புட்டு செஞ்சு சாப்பிட போகிறோங்க. மீன் புட்டு இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ பாருங்க, நம்ம முண்டக்கண்ணி பாறையோட ஒரு மீன் கிடக்குது. அது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா ரோமியா மீன் ஒன்றே ஒன்று கிடக்கு. இதையும் தாங்க நம்ம முண்டக்கண்ணி பாறையோட புட்டு செய்ய போகிறோம். அதில் இப்போ ஒரு மீன் கிடக்கு பாருங்க, அசலை பாருங்க. இதுதான் அசலை மீன். அசலை எப்படி இருக்குன்னு பாருங்க. அசலைக்கும் முண்டக்கண்ணி பாறைக்கும் வித்தியாசத்தை பாருங்க. இது முண்டக்கண்ணி பாறை. கண்ணை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம சைட்டில் உள்ள முள்ளை வெட்டிட்டு அப்படியே நீள நீளமாக வெட்டி எடுத்துக்கிடுவோங்க மீனை. நாமினேஷன் பண்ண இதெல்லாம் போட்டு நல்லா உரசி கழுவி எடுத்துக்கிறோங்க.
இப்போ நம்ம மீனை தூக்கி அப்படியே ஒன்று ஒன்றா அடுக்கிடுவோம். இப்போ அடுப்பில் வச்சுருவோம். நல்லா மீன் அவியட்டும். அவியறதுக்குள்ளே நம்ம தேங்காயை போய் அம்மியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ மட்டும் அப்படியே மூடிடுவோம். இப்போ மூடிடுவோம் அப்படியே. மீன் புட்டுக்கு சீரகம், தேங்காய், சீரகம், பூண்டு, வத்தல் வச்சு அரைச்சிக்கிருவோம். துணியில் அரைச்சிக்கிருவோங்க.
இப்போ பூண்டு வச்சுக்கிறோம். இப்போ எல்லாம் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பில் போய் மீனை பார்ப்போம். நம்ம மீன் புட்டுக்கு வந்து தேங்காய் வந்து சர சரப்பாக தான் அரைக்கணும், வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. அப்போங்க மீன்லாம் நல்லா வெந்திருக்கும். நம்ம இறக்கி ஆற விட்டுட்டு தான் சதையை எடுக்கணும் புட்டுக்கு. நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ இறக்கிடுவோம். மீன் நல்லா ஆறட்டுங்க. இப்போ சுட சுட இருக்குது. ஆற விட்டு தான் நம்ம சதையை எடுத்து நம்ம வேலை பார்க்கணும். இப்போ பையா பையா ஒவ்வொரு மீனாக எடுத்து நம்ம சூடு ஆறி இருக்கான்னு பார்ப்போம். முள்ளை தனியாக சதை தனியாக எடுத்து போடுவோம். சதையாக பார்த்து எடுக்கணும், முள்ளை தனியாக ஒதுக்கிறணுங்க. சதையை மட்டும் பார்த்து பார்த்து எடுக்க, முள்ளை தனியாக ஒதுக்கிடுவோம்.
இப்போ உப்பு மஞ்சள் எல்லாத்தையுமே மீனில் போட்டு நல்லா விரவி விட்டுக்கிருவோம். பாருங்க, உப்பு மஞ்சளையும் நல்லா விரவியாச்சு. இப்போ அரைச்ச தேங்காவையும் நம்ம இதோட சேர்ந்து பிணைஞ்சு விட்டுருவோம். இப்போ அரைச்ச தேங்காவையும் நம்ம மீனுல பிணைஞ்சு விட்டுருவோம். வெங்காயம் கடுகுலாம் போட்டாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். நாளைக்கு தான் எல்லா ஜாமானும் போய் கட்டு. காஞ்சு போச்சு நல்லா பார்த்து. நம்ம விரைச்சிருக்கிற மீன் அப்படியே சேர்த்துருவோம்.
நம்ம புட்டுக்கு வந்து நம்ம கிண்டிக்கிட்டே தாங்க இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா வாடையெல்லாம் போய் நல்லா உப்பு, உரப்பு, காரம், நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காய் எல்லா வாடையும் நல்லா மாறி அப்போ தான் நம்மளுக்கு உதிரி பூ மாதிரியே தெரியும். பாருங்க, நான் போடையில் எப்படி இருந்துச்சு மீன், இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க எப்படி பூ மாதிரி வருது. இப்படி தாங்க புட்டுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. அதனால இப்படி கிண்டிக்கிட்டு இருக்கணும். பாருங்க, இப்படியே கிண்டிக்கிட்டே தாங்க இருக்கணும். எப்படி வந்துட்டுன்னு பாருங்க, உதிரி பூ மாதிரி. புட்டுக்கு இப்படி தான் ரெடி பண்ணணும். வாசத்தை பாருங்க எப்படி கம கமன்னு இருக்குன்னு. புட்டு ரெடி ஆகிருச்சு. இப்போ இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டீங்க, வேணும்னு தான் கேட்பீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க புட்டு, மீன் புட்டு. இந்த மாதிரி மீன் கிடச்சா நாங்கள் புட்டோ ஏதாவது ஒன்று எங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சமைச்சு சாப்பிட்ருவோங்க. அவ்வளோதாங்க, புட்டு ரெடி ஆகிருச்சு. முண்டக்கண்ணி பாறை புட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போ சாப்பிட்டுட்டு தம்பியும் நானும் சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு. மீன் புட்டு வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் புட்டு வாசத்துக்கே ஒரு வாசம் தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சாதத்தில் புட்டோட பிணைஞ்சு சாப்பிடையில செம்ம டேஸ்ட்டுங்க. தம்பி டெய்லி ஒவ்வொரு வித மீனாக கொண்டு வந்து தர்றாப்புல, சமைச்சு சாப்பிட்றோம், நல்லா இருக்குங்க. மீன் வந்து நம்மளுக்கு ரொம்ப சத்தானது. அதனால மீன் எந்த மீன் தம்பி கொண்டு வந்தாலும் சரி, இப்போ வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சமைச்சு சாப்பிட்ருவோம். சூப்பராக இருக்குதுங்க. இப்போ சாப்பிட்டாச்சு. இதே மாதிரி நீங்களும் மீன் கிடச்சிச்சுன்னா விடாதீங்க, வாங்கி புட்டு செஞ்சு குழந்தைகளும் நீங்களும் சாப்பிடுங்க சந்தோஷமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது புட்டு. எங்கள் அக்கா வச்ச புட்டு பாருங்கள், அதுதான் டேஸ்ட்டாக இருக்குது.
எங்கள் அத்தை இன்னைக்கு மீன் புட்டு வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது.